வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சிகள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ அடைகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடம் மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சாகிறார். அப்படி பெயர்ச்சாகும்போது இது எந்த காலத்திலிருந்து எந்த காலம் வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 2025வது வருடம் மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு வருடம் 6 மாதம் 19 நாள் இந்த உடைய மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த ராகு கேது நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம், சர்ப கிரகம்னு சொல்லுவாங்க. மெயினாக ராகு கேது வந்து என்ன சொல்லுவோன்னா சர்ப கிரகம். அந்த சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுன்றவர் இப்போ உங்களுடைய அதாவது மீன ராசியில தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷ காலமாக ராகு இருந்தார். ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, குரு பகவானாக இருந்தால் கூட சரி, ஜென்மத்தில் ஒரு கிரகம் வந்து உக்காந்துட்டாருன்னா அந்த கிரகம் நம்ம ஜென்மத்திலிருந்து அடுத்த வீட்டுக்கு மாறுற வரைக்கும் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கவே கொடுக்க மாட்டார். அப்போ 100% இன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் வந்து 1.5 வருடம் ஆகுது. அப்போ இந்த 1.5 வருஷமாக நல்ல பலன்களை கொடுத்துருக்கிறாரா? சாமி சத்தியமாக சொல்கிற, கொடுக்கவே இல்லை. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை, அவ்வளவு சிரமம். ஏதாவது ஒரு வகையிலேயாவது உதவி பண்ணியிருக்கிறாரா? ஒரு வகையில் கூட இல்லை. இந்த 2025 பார்த்தீங்கன்னா 3 கிரக பயிற்சி ஆகுது. எப்பயுமே சந்திரன் அப்படின்றது 2.25 நாளில் ஒரு மாறக்கூடியவர் சந்திரன், அதுதான் நீர் ராசி, அவருக்கு வந்து பெயர்ச்சி கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம். அதுக்கு நம்ம பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
செவ்வாய் பெயர்ச்சி 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், அவருக்கும் நம்ம பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். இந்த ராகு கேதுன்றவர் 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். சனி பெயர்ச்சின்றது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ இந்த 3 பெயர்ச்சியுமே இந்த 2025 இப்போ நடக்குது. இதுவே வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் மீண்டும் பார்க்கணும்னா ஒரு 30-40 வருஷம் கழிச்சுன்னு தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல்ல என்ன பண்ணுறாரு, சனி பெயர்ச்சி ஆகிறாரு. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கும்பராசியில் 2.5 வருஷமாக இருந்து வந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வராரு. அப்போ மார்ச் 29க்கு மேலே மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பமாகுது. சரிங்களா? அதனால் இன்னொரு 2.5 வருட காலத்துக்கு ஜென்மச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக போகிறது தப்பில்லை. மேற்கொண்டு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அது முழுமையான விளக்கங்கள் என்னன்றது உங்களுக்கு கொடுத்துருப்போம். சரிங்களா? அதே சமயம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்படியேப்பட்ட குரு பகவான் இந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான், அதாவது இந்த ராகுகேது பெயர்ச்சி அடையும் போதெல்லாம் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சுகஸ்தான குருவை வந்துடுவார். அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி நல்லா இல்லை, ஆனால் குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. சுகஸ்தான குருவை உட்காந்துருவார். அதாவது அம்மாவோட வீட்டுக்கு போய் உட்காந்துக்குவார். அது வந்து உங்களுக்கு அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அடுத்தது மே மாதம், அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஒரு 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த ராகுகேது பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, முதல் விஷயன்றது இந்த உடைய ராகுவும் கேதுவும் மீன ராசிக்கு வந்து நட்பு கிரகம். மீன ராசியில் வந்து ராகு உட்காந்தாலும் கேது உட்காந்தாலும் பாருங்கள் நட்பாக தான் உட்காருவாங்க. அவரு நட்பு கிரகம். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த உடைய ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் இடத்துல இருந்து வந்த ஜென்மத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இப்போ அடுத்தது 12ஆம் இடத்துக்கு போகிறார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே இப்போ 1ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு தான் சாமி போகணும். இது எப்படி நீங்கள் 1ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம்னா இவர் எப்பயுமே வக்கர கிரகம் இல்லையா, ரிபேஸில் தான் போவார், முன்னாடி போக மாட்டார். அப்போ 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த உடைய ராகு பகவான் விரய ராகுவை வந்து உட்கார்றாரு. ஒரு கிரகத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, 6, 8, 12 மட்டும் உட்காரவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. ஒரு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டா நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தை பாக்கி லேட் ஆகும். கலஸ்தரக்காரகன் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டா என்ன சொல்கிறோம், மாங்கல்யம் லேட் ஆகும்னு சொல்கிறோம். 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ ஒரு கிரகம் போய் மறையக்கூடாது. அப்படி மறையிற கிரகம் அந்த வீட்டுக்கு வேலை செய்யாது.
அப்போ இந்த மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போகிறாரு? கட்டன்றது வந்து கும்பத்துக்கு போகிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் இருந்த ராகு அதாவதுன்றது வந்து அடுத்தது 12ஆம் இடத்துக்கு விரைய ராகுவாக போய் உட்காருவார். அப்போ விரைய ராகு நல்லது பண்ணுவாரா? கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லது கொடுக்க மாட்டார். அப்போ நீங்களே உங்கள் சொந்த கையூனி கர்ணம் போட்டு தான் எந்திரிக்கக்கூடிய நிலைமை தான் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்ன அப்படின்னா இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கல. சரி, கேதுவாது கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்த கலஸ்திர கேதுவாக இருக்கிறவர் இப்போ 6ஆம் இடத்துல ரோக கேதுவாக வராரு. 6ஆம் இடம்னா என்ன? ரோகஸ்தானம். ரோகஸ்தானம்னா என்ன? வம்பு, வழக்கு, நோய் நொடி, அதாவது கடன் பிரச்சனை, கோர்ட்டு, போலீஸ், பஞ்சாயத்து, விரயம், இதுக்கு உண்டான இடத்துக்கு தான் கேது வந்து உட்காந்துருக்கிறார். அதுதான் ரோக கேதுன்னு சொல்லுவாங்க, ரோகஸ்தானம். அந்த ரோகஸ்தானத்தில் கேது வந்துட்டாருன்னா முதல்ல என்ன பண்ணுவார்? கையில் இருக்கிறது எல்லாமே விரயம் பண்ணுவார். பின்னால் பங்கப்படலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பால் அவதிப்படலாம், வாங்காத கடனுக்கு வட்டி கட்டலாம், திருடாத முன்ன திருடன்ற பேர் வரலாம், தேவையில்லாத விபத்துகள் நடக்கலாம். எப்படி பார்த்தாலுமே இந்த ராகு கேதுன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க, மீன ராசிக்கு நல்லா இல்லை. இதுதான் உண்மை. புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து கட்டன்றது உங்கள் மனசு சந்தோஷப்படுறதுக்காக வேண்டி நல்லா இருக்குதுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னா, நீங்கள் இன்னொரு யூடியூப் இன்னொருத்தர் போய் சேனல் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இல்லைங்கும் போது நம்ம வந்து அவர் சொல்கிறது நல்லான்ற பேருக்கிட்டு போயிடும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மீடியா, இன்டர்நெட், உலகம் ஃபுல்லாக எல்லாரும் பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கிறது இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ, தப்பு இல்லை. பொதுவாக உங்களுக்கு விரைய ராகுவும் ரோகஸ்தான கேதுவும் நற்பலன்களை கொடுக்க மாட்டார். அப்போ 100% மீன ராசிக்காரங்களுக்கு இது அருமையான ஒரு பயிற்சின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு சுத்தமாகவே நல்லா இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு சனியும் வராரு. ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் போரு போடுறதோ, கிணறு வெட்டுறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ, மாற்றுறதோ, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதோ யோசித்து பண்ணுங்க. அசையாத சொத்து பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அசையும் சொத்து தயவு செய்து வேண்டாம். விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா, கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்பனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற நிலமையில் உட்காந்துருக்கிறீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா சனி பகவான் ஜென்மம் அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மச்சனி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு 12ஆம் இடத்துல விரைய ராகுவ வராரு, அதே மாதிரி ரோக கேதுவ வராரு. இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லா இல்லை. உங்களோட வண்டி ஓரளவுக்கு ஓடுது அப்படின்னா அதுக்கு காரணம் குரு பயிற்சி மட்டும் கொஞ்சம் பரவாயில்லை. ஒரு 50க்கு 50% குரு பயிற்சி நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக ஒரு நிமிஷம் சிக்னல் பார்த்து போகும்போதே நம்ம நின்று நிதானமாக பார்த்து போகும்போது நம்மளுடைய 1.5 வருஷ காலத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு நம்ம எவ்வளோ யோசித்து போகணும், அது நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, சொத்து பிரச்சனையா கொஞ்சம் பொறுத்து போங்க. அண்ணன் தம்பி சொந்த பந்தத்துக்குள்ளார சங்கட சலுப்பு இருக்குதுங்களா, தாழ்ந்து போங்க. கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போங்க, தப்பு இல்லை. தொழில் ரீதியாக கவனமாக இருங்க. 4 ரூபாய் வச்சுருக்கிறீங்களா, அந்த 4 ரூபாய் எந்த வழியிலும் நமக்கு வந்து மிச்சப்படுத்தலான்றதை யோசிங்க. சரிங்களா? அதாவதுன்றது அந்த பட்ஜெட்டுக்குள்ளாரையே நம்ம முடக்கிற மாதிரி பாருங்கள். கடன் வாங்கி பண்ணிட்டோம்னா இது விற்று கடன் கட்டக்கூடிய நிலமெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி நிலமை. ஆனால் அதுக்கு தவிர படிப்புக்கு நல்லா இருக்குதுன்னு கேட்டால் படிப்புக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உடல் உபாதிகள், சின்ன சின்ன மருந்து மாத்திரை செலவுகள், தீய செலவுகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னா அதாவது என்ன காரணம் ஏது காரணன்றது கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, 3 வேளை லாபமோ நஷ்டமோ முதல்ல வந்து சாப்பிட்ருங்க. சப்போஸ் என்னால் முடியலையா 2 வேளையாக சாப்பிட்ருங்க. இல்லை 2 வேளையும் சாப்பிட முடியலையா 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல ஒரு 2 இட்லியாக சாப்பிட்ருங்க. மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி வரப்போகுது. மெயினாக சனி பகவான் எங்கே கை வைப்பார்? ஹெல்த்தில் தான் கை வைப்பார். ரெண்டாவது, கடன் பிரச்சனையில் கை வச்சிருவார். கொஞ்சம் கடன் பிரச்சனையில் கொஞ்சம் கொடுத்துருவார். உடல் உபாதி கொடுத்துருவார். ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தப்பில்லை. இந்த மாதிரி காலகட்டத்தில் நிச்சயமாக யோசித்து பண்ணுறது தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அது போக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.